வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, இது உங்கள் அபிமான வாலு டிவியின் வாலுவின் புத்தக விமர்சனம் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை இருகரம் கூப்பி வரவேற்கிறேன். புத்தகங்கள் மனிதனின் மிகச்சிறந்த நண்பன். புத்தகம் இல்லையேல் அறிவு விசாலமாகாது. மாபெரும் புரட்சியாளரான சே குவாரா தன்னோட வீட்டுல மூவாயிரம் புத்தகங்களை வைத்திருந்தாராம். அவர் ஓய்வு கிடைக்கும் போதெல்லாம் படிச்சுக்கிட்டே இருப்பாரு அப்படின்னு சேகுவாராவின் குடும்பத்தினர் சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு நாம அறிவை பெருக்கிக்க நிறைய நூலகங்களை தேடி போறதுக்கு காரணமும் புத்தகங்கள் தான். அத்தகைய சிறப்பு வாய்ந்த புத்தகங்களில் இன்று நாம் என்ன புத்தகத்தை விமர்சனம் செய்ய போகிறோம் என்று பார்த்தால், பொம்மி இதழின் தீபாவளி மலர். பொம்மி தீபாவளி மலரைத்தான் நாம இந்த நிகழ்ச்சியில புத்தக விமர்சனம் செய்ய இருக்கிறோம். புத்தக விமர்சனத்துக்கு போறதுக்கு முன்னாடி பொம்மி இதழை பற்றி கொஞ்சம் நான் சொல்லிடுறேன். தமிழகத்தில் இருந்து வெளிவருகின்ற சிறார் இதழ்களில் பொம்மியும் ஒன்று. இரண்டாயிரத்தி பதினைந்து ஜூன் ஜூலை மாதத்தில் இந்த பொம்மி இதழ் திருவாரூரில் இருந்து வெளிவர ஆரம்பிச்சது. இதனோட ஆசிரியர் ஜெயகாந்தன்.
திருவாரூர் ஜே ஜெயகாந்தன் அப்படின்னா தெரியும். திருவாரூர் ஜே ஜெயகாந்தனும் விஜயராகவன் என்பவரும் இணைந்து இந்த பொம்மி சிறார் இதழை ஆரம்பித்தாங்க. இந்த பொம்மி இதழ் நல்லா வந்துக்கிட்டு இருந்தபோது ஒரு இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு இதனோட ஆசிரியராக இருந்த விஜயராகவன் திடீர்னு மறைஞ்சு போகவும் கவிதா ஜெயகாந்தன் ஆசிரியர் பொறுப்பை ஏற்றுக்கிட்டாரு.
யூமா வாசுகி இரண்டாயிரத்தி பதினெட்டுல இந்த பொம்மி இதழோட பொறுப்பாசிரியராக இருந்து பார்த்துக்கிட்டாரு. அவருக்கு பிறகு செந்தில்குமார் என்பவர் பொறுப்பாசிரியராக இருந்து இந்த இதழை பார்த்து கொண்டிருக்கிறார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல முதன் முதலா பொம்மியோட தீபாவளி மலர் வெளியாகுச்சு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபதுலயும் இரண்டாவது முறையாக பொம்மி தீபாவளி மலர் வெளியாகி இருக்கு. இந்த பொம்மி தீபாவளி மலர் ரெண்டாயிரத்தி இருபது மொத்தம் நூத்தி அறுபத்தி நாலு பக்கங்களை கொண்டது. பெரிய ஏ ஃபோர் சைஸ் அளவுல புத்தகம், பெரிய புத்தகமாக இருக்கு. இதனோட விலை இருநூற்றி ஐம்பது ரூபாய். இதற்குள்ள பாத்தீங்கன்னா நிறைய பொது அறிவு செய்திகள், சிறுவர்களுக்கான கதைகள், சிறுவர்களுக்கான பாடல்கள், ஒவ்வொரு பக்கத்திலையும் பொது அறிவு தகவல் கீழே கொடுத்திருக்கிறாங்க. இன்னும் ஏகப்பட்ட விஷயங்கள். இது ஒரு மிகப்பெரிய பொது அறிவு புதையலாகவே வெளிவந்திருக்குன்னு சொல்லலாம். இதை பற்றி கொஞ்சம் விரிவா நாம விமர்சனம் பண்ணலாம்.
பொம்மி தீபாவளி மலர் ரெண்டாயிரத்தி இருபது அட்டைப்படத்தை பார்க்குறோம். நாம் ரொம்ப அழகாக குழந்தைகளுக்கு பிடித்த மாதிரி வரைஞ்சி வண்ணமயமாக அட்டைப்படத்தை வடிவமைச்சிருக்கிறாங்க. இப்போ பொருளடக்கம் பகுதியில் பார்க்குறோம். இந்த புத்தகத்தில் நிறைய பொது அறிவு தகவல்கள், சிறுவர்களுக்கான சிறுகதைகள், சிறுவர்களுக்கான படக்கதைகள், நிறைய புதிர்கள், பொது அறிவு தகவல்கள் இன்னும் நிறைய நிறைய கொடுத்துருக்காங்க. முதல் கட்டுரையாக டைனோசர் காலம் முதல் அப்படிங்கிற ஒரு கட்டுரை எழுதப்பட்டிருக்கு. இதை எழுதியவர் விட்டில். வெளியூரில் இருக்கும் ஒரு அப்பா தன் மகளுக்கு கடிதம் எழுதுகிறார். அந்த கடிதத்தின் மூலம் என்னென்ன விஷயங்களை சொல்லித்தரணும்னு அவர் அழகாக அதில் சொல்லியிருக்கிறார். டைனோசர் வருது, யானை, இருவாட்சி பறவை உள்ளிட்ட நிறைய விலங்குகளையும் இயற்கையான விஷயங்களையும் அப்பா அந்த பொண்ணுக்கு அறிமுகப்படுத்துகிறார். அதை சார்ந்து தான் இந்த கட்டுரை எழுதப்பட்டிருக்கு. ரொம்ப அழகான பொது அறிவு கட்டுரை இது. முக்கிமலை நஞ்சன் என்பவர் மாணவர்கள் பற்றி காந்தியடிகள் என்ன சொல்லி இருக்கிறார் அப்படிங்கிறத தொகுத்து கொடுத்திருக்கிறாரு. ரொம்ப அற்புதமான தகவல் நிறைஞ்ச கட்டுரையாக இது அமைஞ்சிருக்கு. இதனை அடுத்து குழந்தைகளுக்கு மிகவும் பிடித்த கதைகளான தவளைக்கண் மந்திரவாதி கதை இடம்பெற்றிருக்கு. இதை எழுதியவர் வண்டார்குழலி. இதனை அடுத்து பார்த்தீங்கன்னா இதனை அடுத்து பார்த்தீங்கன்னா வாலுவிடம் கேளுங்கள். எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குன்னு பார்க்காதீங்க, உங்கள் வாலு எழுதுனது தான் இது. வாசகர்கள் கேட்ட கேள்விகளுக்கு வாலுவாகிய நான் பதிலளித்த பகுதி. இனிமே தொடர்ந்து பொம்மி இதழ்லையும் வாலுவிடம் கேளுங்கள் பகுதி எழுத இருக்கிறேன். இதற்கு அடுத்த கட்டுரை உப்பு. மனித வாழ்வில் இந்த உப்பு என்னென்ன வேலைகளை செய்யுது அப்படிங்கிறத ரொம்ப அழகாக எழுதியிருக்கிறாரு முனைவர் இரா அறிவழகன். அதை பற்றி சொல்வது தான் இந்த கட்டுரை. குழந்தைங்க எல்லோருக்கும் இந்த காமிக்ஸ் அப்படிங்கிற படக்கதைகள் மிகவும் பிடிக்கும் இல்லையா? அதற்காக குதிரை வீரன் அப்படிங்கிற ஒரு படக்கதையை ஓவியரும் கதையாசிரியருமான ராஜே கதையும் எழுதி படங்களை வரைஞ்சிருக்கிறாரு. ரொம்ப பார்க்கவே அழகாக இருக்குது. குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரியும் இந்த கதை இருக்குது. கதை வந்தாச்சு, அடுத்து என்ன? பாட்டு தான். பாவண்ணன் ஐயா எழுதிய கன்றுக்குட்டிக்கு முத்தம், அரும்புகள் ஆகிய இரண்டு சிறார் பாடல்கள். பாடலுக்கும் பாடி சந்தோஷப்படுறதுக்கும் ரொம்ப அழகான பாடல்களாக இது அமைஞ்சிருக்கு. இதனை அடுத்து உமையவன் எழுதிய தங்க அருவி ரகசியம் அப்படிங்கிற ஒரு சிறுகதை. குழந்தைங்களுக்கு பிடித்த அழகான சிறுகதைன்னு இதை சொல்லலாம். படித்து பாருங்க, உங்களுக்கே தெரியும். இதற்கடுத்து இயற்பியலின் பின்னணியில் இயங்கும் உலகம் அப்படிங்கிற ஒரு அறிவியல் கட்டுரையை சிதம்பரம் ரவிச்சந்திரன் ஐயா எழுதியிருக்கிறாரு. பேனா இயங்குவதற்கு பின்னாடி ஒரு இயற்பியல் தத்துவம் இருக்குது அப்படின்னு ஆரம்பித்து நம் வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்களில் இயற்பியல் தொடர்பாக இருக்குது அப்படிங்கிறத அடுக்கிக்கிட்டே வராரு. ரொம்ப அற்புதமான அறிவியல் சார் கட்டுரை இது. இதையடுத்து பாணிசிவன் எழுதியிருக்கிற தனி மனிதனை விட நாட்டின் ஒற்றுமையும் சுதந்திரமும் முக்கியம் அப்படிங்கிற கட்டுரை. அமெரிக்காவின் விடுதலைக்கு பாடுபட்ட முக்கிய தலைவரும் அமெரிக்காவின் முதல் அதிபருமான ஜார்ஜ் வாஷிங்டனை பற்றிய கட்டுரை இது. இந்த கட்டுரையில் என்ன ஒரு சுவாரஸ்யமான தகவல்னு நான் ஒரு ஒரு சின்ன கோடிட்டு மட்டும் காட்டுறேன். அதுவே இந்த கட்டுரையை பற்றி ரொம்ப பெருசாக சொல்லிடும். என்னென்னா, இரண்டு முறை மட்டும்தான் ஒருத்தர் அதிபர் பதவி ஏற்கணும் அப்படிங்கிறத சட்டமாக கொண்டு வந்தது இவர்தான். இவர் இரண்டாவது முறையாக பதவியேற்ற போது வெறும் நூற்றி முப்பத்தைந்து சொற்களை மட்டும் பயன்படுத்தி பேசி முடித்தாராம். ரொம்ப குறுகிய உரை அது. அது மட்டும் இல்லாமல் அவர் குடியரசுத் தலைவராக இருந்தபோது ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் மதியம் மூணு மணிலேருந்து நாலு மணி வரைக்கும் யார் வேணாலும் அவரை பார்க்கலாம் அப்படிங்கிற தகவலையும் கட்டுரை ஆசிரியர் இதில் கொடுத்திருக்கிறாரு. இப்படி ஒரு அதிபரை, தலைவரை பார்ப்பது ரொம்ப அரிதுதான்னு நாம் சொல்லணும். அடுத்து வள்ளிக்கண்ணன் ஐயா எழுதிய ஊர்வலம் போன பெரிய மனுஷி, ஒரு அழகான சிறுகதை இது. வள்ளிக்கண்ணன் ஐயா குழந்தைகளுக்காக நிறைய எழுதியவர். அவரோட படைப்பிலிருந்து ஒரு கதையை எடுத்து இங்கே வச்சிருக்காங்க. ரொம்ப அற்புதமான சிறுகதை இது. பொது அறிவை வளர்த்து கொள்ள குறுக்கெழுத்து. இந்த பக்கம் புலேந்திரன் எழுதிய தீபாவளி மற்றும் ஊஞ்சல் ஆகிய தலைப்பிலான சிறார் பாடல்கள். அடுத்து துரை அறிவழகன் எழுதிய ஒரு சிறார்களுக்கான சிறுகதை தோகை மயில். ரொம்ப அற்புதமாக இருக்குது. இதை படித்து பார்த்தேன், சிறப்பாக இருந்துச்சு இந்த சிறுகதை. உங்களுக்கும் இது பிடிக்கும், படித்து பாருங்கள். மீண்டும் ஒரு படக்கதை வீரம் அப்படிங்கிற தலைப்பில் ஓவியமும் கதையும் ராஜே. குழந்தைகள் இலக்கியத்தில் மிக பெரும் பங்காற்றியவர் அழ.வள்ளியப்பா. அவர் ஹிந்தியில் வந்த தாராதிவாரி அப்படிங்கிற ஒரு கதையை சோனாவின் பயணம் அப்படின்னு மொழிபெயர்த்திருந்தார். அந்த கதையை இங்கே நமக்காக பொம்மி எடுத்து கொடுத்திருக்கு. அடுத்தடுத்த பக்கங்களை தாண்டி வந்தா நாமக்கல்லார் போற்றிய அண்ணல் ஆப்பா பாலையன் எழுதிய கட்டுரை இது. நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கம் பிள்ளை காந்தியடிகளை பற்றி எழுதியவற்றை இங்கே கட்டுரையாக தொகுத்து தந்திருக்கிறாரு. ரொம்ப அற்புதமாக இருக்கு இந்த கட்டுரை. அடுத்து பல்வேறு பொது அறிவு தகவல்களை இரா கதைப்பித்தன் என்பவர் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியவை என்ற தலைப்பில் பக்கம் பக்கமாக அடுக்கிக்கிட்டே இருக்காரு. குதிரைகள் ஏன் நின்று கொண்டே தூங்குது, சாக்லேட்டுகள் ஏன் அலுமினிய ஃபாயில் பாக்கெட்டில் செய்யப்படுது, பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் என ஏன் அது அழைக்கப்படுது, இப்படி பல்வேறு கேள்விகளுக்கு பதிலாக இவர் எடுத்து கொடுத்திருக்கிறாரு. உங்கள் பொது அறிவை வளர்க்குறதுக்கு இந்த பக்கம் நிச்சயம் உதவும். இந்த இதில் பார்த்தீங்கன்னா ஒற்றை கண்ணுள்ள ஒரு மிருகம் இருக்குது, அதனோட பேர் என்ன, அதனோட தகவல் என்னன்னு கொடுத்துருக்கிறாரு. இந்த தகவல் எனக்கே புதுசு அப்படின்னா பார்த்துக்கோங்களேன்.
அடுத்த சில பக்கங்களை புரட்டிட்டு வந்தால் ஜி சுந்தரராஜன் எழுதிய மன்னரின் சிலை அப்படிங்கிற ஒரு அழகான சிறுகதை. அடுத்து பே தூரன் ஐயா எழுதிய இரண்டு சிறார் பாடல்கள். குழந்தைகள் படைப்பிலக்கியத்தில் பே தூரன் ஐயாவோட பங்களிப்பு நிறைய இருக்குது. அவரோட பாடல்கள் இரண்டு, ஆனையும் பூனையும் கட்டுமரம் அப்படிங்கிற இரண்டு தலைப்பில் அழகான பாடல்களும் அந்த பாடலுக்கு ஓவியங்கள் அழகு சேர்க்குது. அடுத்து உங்களுக்கு பிடித்த ஈசாப் நீதி கதையில் ஒரு கதையை எடுத்து இங்கே கொடுத்திருக்கிறாரு கடையநல்லூர் ராஜா. அடுத்து நவீன இத்தாலியின் சிற்பி கரிபால்டி. கரிபால்டியை பற்றிய ஒரு அழகான கட்டுரை வரலாற்று தலைவர்கள் அப்படிங்கிற தலைப்பில் பாணி சிவன் எழுதியிருக்கிறாரு. ரொம்ப சிறப்பாக இருக்குது. இத்தாலியை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்களை இந்த கட்டுரையில் அவர் கொடுத்திருக்கிறாரு. வெட்டி ஒட்டுங்கள் பன்னாட்டு பொன்மொழிகள் அப்படின்னு அடுத்த பக்கத்தில் கொடுத்திருக்கிறாங்க. குழந்தைகள் இந்த வெட்டி ஒட்டுங்கள் பகுதியை ரொம்ப ஆர்வமாக செய்யும். அதனை அடுத்து அழ.வள்ளியப்பா எழுதிய பூனை கல்யாணம் அப்படிங்கிற சிறார் பாடல். அந்த பாடலுக்கு ஏற்றாற் போல ஓவியங்கள் அமைந்திருப்பது தனிச்சிறப்பு. இதற்கடுத்து பார்த்தோம்னா நாடுகளை கண்டுபிடி புதிர் விடுகதைகள். இதில் என்ன சிறப்பு அப்படின்னா ஒவ்வொரு நாடுகளுக்கும் ஒரு க்ளூ கொடுத்துருப்பாங்க. அதை வச்சு நாம் நாட்டை கண்டுபிடிக்கணும். உதாரணத்துக்கு அவசரம் என்ற சொல்லின் ஆங்கில சொல்லை தனது பெயரில் எண்பது சதவிகிதம் வைத்திருக்கும் நாடு எது? அதுதான் க்ளூ. அர்ஜென்ட். அர்ஜென்ட் அப்படின்னா நீங்கள் யோசிச்சுக்கலாம் அர்ஜென்டினா அப்படிங்கிற மாதிரி. இது போல் சுமார் இருபத்தைந்து நாடுகளுக்கு இவங்க க்ளூவை கொடுத்து அந்த நாடு என்ன ஏது அப்படின்னு நீங்கள் கண்டுபிடின்னு கொடுத்துருக்குறாங்க. இதை எழுதியிருப்பவர் மோகனன். இந்த மோகனன் வேற யாரும் இல்லை, உங்கள் வாலு தான். இதன் மூலம் உங்களோட உலக அறிவையும் நாடுகளை பற்றிய அறிவையும் வளர்த்து கொள்ள முடியும். இதற்கடுத்து தற்பெருமை அப்படிங்கிற தலைப்பில் கதையும் ஓவியமும் ராம்கி பண்ணியிருக்கிறாரு. ரொம்ப அழகாக இருக்குது. காட்டு விலங்குகளின் தற்பெருமை குறித்த ஒரு நகைச்சுவையூட்டும் கதை இது. இறுதியில் ஒரு நல்ல நீதியும் இருக்குது. இதனை அடுத்து தீபாவளி அப்படிங்கிற தலைப்பில் காஞ்சி மீனா சுந்தர் எழுதிய சிறுகதை. அடுத்த சில பக்கங்களுக்கு பிறகு வழக்கு பாடல்கள் அப்படிங்கிற தலைப்பில் ஒவ்வொரு ஏரியாவிலையும் ஒவ்வொரு வழக்கு பாடல்கள் இருக்கும். உதாரணத்துக்கு சுண்டெலி கல்யாணம். சுண்டெலிக்கும் சுண்டெலிக்கும் கல்யாணமா, பூலோகமெல்லாம் கொண்டாட்டமா, ஓரெலி ஓடி வந்து ஊருக்கெல்லாம் சொல்லிச்சான், இரண்டெலி ஓடி வந்து ரத்தன கம்பளம் போட்டுச்சான் அப்படிங்கிற பாடல் இதில் கொடுத்துருக்குறாங்க. அதுபோல் ஒவ்வொரு ஏரியாவிலும் அந்த வட்டாரத்தில் என்னென்ன பாடல்கள் இருக்குது அப்படிங்கிறத தேடி எடுத்து கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப சிறப்பாக இருக்குது இந்த பக்கங்கள். அதற்கடுத்த சில பக்கங்களை புரட்டியதற்கு பிறகு ராஜநாகத்தை பற்றிய ஒரு அறிவியல் சார்ந்த கட்டுரை.
உலகிலேயே மிக அதிக விஷமுள்ள பாம்பு ராஜநாகம்தான். ஆனால் இது இயற்கைக்கு, இயற்கை சார்ந்த சூழலுக்கு உதவிகரமாக இருக்குது, விவசாயிகளுக்கு ரொம்ப நண்பனாகவும் இருக்குது அப்படிங்கிறத இந்த கட்டுரை சொல்லுது. இதை அடுத்து பார்த்தோன்னா உதயசங்கர் எழுதிய சிரிப்பின் அழகு அப்படிங்கிற சிறார் கதை ரொம்ப அழகாக இருக்குது. முயல்கள் பற்றிய கதை இது. படித்து பாருங்கள், அவ்வளோ சிரிப்பாகவும் இருக்குது, ரொம்ப நல்லாவும் இருக்குது. சிறார் இலக்கியத்தில் தீவிரமாக இயங்கிக் கொண்டிருப்பவர்களில் கோமாக்கோ இளங்கோவும் ஒருவர். அவருடைய இயற்கையின் கொடை என்ற சிறுகதை இதில் இடம்பெற்றிருக்கு. அடுத்த பக்கத்தில் முதல்ல முட்டை வந்துச்சா, முதல்ல கோழி வந்துச்சா அப்படின்னு நம்ம இப்போ கூட கிண்டலாக கேட்டுக்கிட்டு இருப்போம். அதற்கு அறிவியல் பூர்வமாக சிதம்பரம் ரவிச்சந்திரன் பதில் சொல்லியிருக்கிறாரு. இவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, முதல்ல கோழி தான் வந்துச்சு. ஏன்னா அதனோட வயிற்று பகுதியில் முட்டை ஓடுகளை உருவாக்குகின்ற தசை கோழிகிட்ட தான் இருக்குது, அதனால் கோழியிலிருந்து தான் முட்டை வந்தது அப்படின்னு சுவாரஸ்யமான தகவலை இவர் சொல்கிறாரு. அதற்கு அடுத்த பக்கத்தை பார்த்தோன்னா அழ.வள்ளியப்பா எழுதிய நல்ல நண்பர்கள் அப்படிங்கிற சிறுகதை. அழ.வள்ளியப்பா ஐயா இப்போ நம்மோட இல்லைனாலும் அவரோட கதைகள் மூலமாக குழந்தைகளிடம் எப்பவும் அவர் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கிறாரு அப்படிங்கிறதுக்கு இந்த கதை ஒரு எடுத்துக்காட்டாகவே இருக்குது. அடுத்து ஒரு படக்கதை, பொருளின் மதிப்பு, கதையும் ஓவியமும் ராம்கி. இதனை எடுத்து பார்த்தோன்னா உலகின் டாப் ஃபைவ் விளையாட்டுகளும் அது பிறந்த கதையும். கால்பந்து எப்போ பிறந்துச்சு, கிரிக்கெட் எப்படி பிறந்துச்சு, ஹாக்கி எப்படி பிறந்துச்சு, டென்னிஸ் எப்படி பிறந்துச்சு, வாலிபால் எப்படி பிறந்துச்சு அப்படிங்கிறத விரிவாக சொல்லியிருக்கு இந்த கட்டுரையில். இந்த கட்டுரையை எழுதியது வேற யாரும் இல்லை, உங்களுடைய இந்த கட்டுரையை எழுதியது வேற யாரும் இல்லை, உங்களுடைய வாலு தான். உலகின் டாப் ஃபைவ் விளையாட்டில் முதலிடம் பிடித்திருப்பது கால்பந்து, அதற்கடுத்து கிரிக்கெட், அதற்கடுத்து ஹாக்கி, அதற்கடுத்து டென்னிஸ், அதற்கடுத்து வாலிபால். இந்த ஐந்து விளையாட்டுகளும் எந்த அளவுக்கு புகழ் பெற்றிருக்கு, எந்த அளவுக்கு விளையாடப்பட்டிருக்கு, இதனோட வரலாறு என்ன அப்படிங்கிறத தொகுத்து இந்த கட்டுரையில் எழுதியிருக்கேன். பிரபல ஆங்கில நாவலாசிரியரான ரஸ்கின் பாண்ட் எழுதிய கதையை வள்ளிக்கண்ணனையா சீதாவும் ஆறுங்கிற தலைப்பில் இங்கே மொழிபெயர்த்து கொடுத்துருக்கிறாரு. அதை சிறுகதையாக இங்கே எடுத்து வச்சிருக்கிறாங்க. நான் இந்த புத்தகத்தை புரட்டி புரட்டி காமிச்ச போது நீங்கள் பார்த்துருக்கலாம். ஒவ்வொரு பக்கத்திலும் பக்கத்தின் அடிப்பகுதியில் இது போன்ற ஒரு பொது அறிவு தகவலை ஒவ்வொரு பக்கத்துலேயும் கொடுத்துருக்குறாங்க. பார்த்தீங்கன்னா அப்படியே தெரியும், ஒவ்வொரு பக்கத்துலேயும் பொது அறிவு தகவல் தான்.
ஏறக்குறைய விமர்சனம் முடிய போகுது. கடைசி பக்கத்துக்கு வரோம். இந்த குரங்கு பற்றிய தகவல் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குது. மூக்கு குரங்கு புரோபோஸ்கிஸ் அப்படின்னு இதை பார்க்கும்போதே நமக்கு சிரிப்பும் மகிழ்ச்சியும் வருது. இப்படி கூட ஒரு குரங்கு இருக்கா, தியானம் பண்ணுற மாதிரி இருக்கே அப்படின்னு. குழந்தைகளுக்காக மிகவும் சிரத்தை எடுத்து பொம்மி ஆசிரியர் குழு மிக குறுகிய நாட்களில் இந்த தீபாவளி மலரை உருவாக்கியிருக்கு. மிக சிறந்த உழைப்புன்னே நான் சொல்லுவேன். ரொம்ப அற்புதமான அழகான குழந்தைகளுக்கு மிகவும் தேவையான புத்தகம் இது. இந்த புத்தகத்தை நிச்சயம் உங்கள் குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுங்க. இந்த மலருக்காக உழைத்த அத்தனை பத்திரிகை ஆசிரியர் நண்பர்களுக்கும், இதில் உழைப்பை செலுத்திய ஓவியர்களுக்கும், பங்காற்றிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் வாலு டிவி தனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறது.
என்னங்க, பொம்மி தீபாவளி மலர் விமர்சனம் எப்படி இருந்தது? நிச்சயம் இந்த விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன். இந்த புத்தகத்தை நீங்க வாங்குவீங்கன்னு நான் நம்புறேன். இந்த புத்தகத்தை வாங்க விரும்புவோர் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: பொம்மி ஐம்பத்தி ரெண்டு கீழ் பதிமூணு, ஏஎன்ஆர் காம்ப்ளெக்ஸ், தெற்கு வீதி, திருவாரூர் ஆறு ஒன்று பூஜ்ஜியம் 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 ஒன்று அப்படிங்கிற முகவரிக்கு நீங்க தொடர்பு கொள்ளலாம். இதனோட செல்போன் எண் அப்படின்னு பார்த்தோம்னா nine seven five zero six nine seven nine four nine, மற்றொரு எண் nine seven five zero six nine seven nine four zero. இந்த முகவரியை தொடர்பு கொண்டு பொம்மி தீபாவளி மலரை நீங்க பெறலாம். சிறுவர்களுக்காக வெளிவரும் இதழ்களில் குறிப்பிடத்தக்க இடத்தை பிடித்திருப்பது பொம்மி. இதற்கு உங்களுடைய ஆதரவு நிச்சயம் தேவை. என்னங்க, வாலுவின் புத்தக விமர்சன நிகழ்ச்சி எப்படி இருந்தது? உங்களுடைய புத்தகங்களும் இது போல விமர்சனம் செய்ய வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் எங்களது வாலு டிவியின் முகவரிக்கு உங்களது புத்தகங்களை அனுப்பி வைக்கலாம்.
உங்களது புத்தகங்களை அனுப்ப வேண்டிய முகவரி: புத்தக விமர்சனம், வாலு டிவி, எட்டுங்கீழ் பனிரெண்டு, ராசு ஹோம்ஸ், இரண்டாம் தளம், ரங்கநாதபுரம் முதல் குறுக்கு தெரு, மேற்கு தாம்பரம், சென்னை ஆறு லட்சத்தி நாற்பத்தி ஐந்து.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம வாலு டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் வேறொரு புத்தக விமர்சன நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு வாலு.